என்ன ராஜன், பி டி ராஜன், மெர்சி, ரைசி, நிசி, எல்லாம் பேரெல்லாம் பயங்கரமா இருக்கு. வெறும் ஷீபா இல்ல, மார்கரெட் ஷீபா. உங்க பேர் எனக்கு தெரியல, வெறும் சத்தியதானா? பாருங்க, எனக்கெல்லாம் வெறும் பேர் தான், ஒரே பேர் Abraham தான். அல்லேலூயா. நம்மளாம் பேரெல்லாம் பயங்கரமா வச்சிருக்கோம். ஆனா என்ன செய்யறோம்? அப்படி நடக்கிறோமா? ஞானஸ்தானம் எடுத்தாச்சு, அபிஷேகம் பெற்றாச்சு, நல்ல சபைக்கு போறோம், நல்ல காணிக்கையெல்லாம் கொடுக்குறோம், அந்நிய பாஷெல்லாம் பேசுறோம், நல்லது. ஆனால் வசனம் சொல்லுகிறபடி நானும் நீங்களும் இன்றைக்கு நடக்கிறோமா? அதான் விஷயம். இன்னைக்கு ஆவியானவர் அதான் இன்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். தீமைக்கு சரி கட்டுவேன்னு சொல்லாதீங்க. நான் எனக்கு அவன் அப்படி செஞ்சுட்டா நானும் பதிலுக்கு செய்வேன், இவன் எனக்கு இப்படி செஞ்சா நானும் பதிலுக்கு செய்வேன், அப்படி நானும் நீங்களும் சொல்லக்கூடாது. அதைத்தான் இயேசு கற்றுக் கொடுக்கிறார். அதனால ரோமர் பன்னிரெண்டு பதினேழு வாசிப்போம். ரோமர் பன்னிரெண்டு பதினேழு.
ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள்.
ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும்
எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள்.
யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். அடுத்தது, கூடுமானால்
கூடுமானால் உங்களால் உங்களான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள்.
சமாதானமாயிருங்கள்.
பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நான் பதில் செய்வேன்.
பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது. ஏமா தயவுசெய்து நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள்.
நீங்கள்.
அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதனால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். நல்லா கவனிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒருவனுக்கு தீமைக்கு தீமை செய்யாதிருங்க. எல்லாம் கவனிக்கிறீங்களா? இன்னைக்கு செய்தி என்ன? தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே. அல்லேலூயா. அதான் ரோமர்ல வந்து நிருபத்துல எழுதப்பட்டிருக்கு, ஒருவனுக்கு தீமைக்கு தீமை செய்யாத, கூடுமானால் எல்லாரோடும் சமாதானமாக இருங்கள். பக்கத்துல சொல்லுங்க, கூடுமானால் எல்லாரோடும் சமாதானமாக இருங்கள். அடுத்து அவர் என்ன சொல்றாரு பாருங்க, பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது. தேவனாய் கர்த்தர் சொல்கிறார், நீ பழி வாங்குறதுக்கு போகாத. கவனிக்கிறீங்களா? பழி வாங்குதல் எனக்குரியது. எல்லாம் வல்ல பிதாவாகிய தேவன் சொல்லுகிறார், பழி வாங்குதல் யாருக்குரியது? எனக்குரியது. நான் பாத்துக்கிறேன், நீ என்ன செய்யாத, நீ போகாத, நான் பாத்துக்கிறேன். நீங்கள் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். உங்களை வந்து ஒருத்தன் வந்து ஏமாத்திட்டான், சீட்டிங் பண்ணிட்டான், ஒரு பத்தாயிரம் ரூபாய் மோசடி பண்ணிட்டான். நீங்க உடனே என்ன பண்றீங்க? அவனை உண்டு இல்லைன்னு ஆகலன்னு நினைக்கிறீங்க. ஏதோ ஒண்ணு நீங்க வந்து அவங்களுக்கு தீமை செஞ்சோடனே நீங்க வந்து பழி வாங்குறதுக்கு போறீங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ ஒண்ணும் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற. உங்களை வந்து ஒருத்தன் வந்து அடிச்சுட்டான், உங்க வண்டியை வந்து இடிக்கிறான், உங்க இதை ஏதோ ஒண்ணு சேதப்படுத்துறான். நீங்க உடனே என்ன பண்றீங்க? அவனை ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போறான், கெடுதல் அவனு இதை இருக்கிற மண்ணை எடுத்து தூக்கி போட்டு நீ இப்படி போவாயாக அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்றாரு. அல்லேலூயா.
நீங்க வந்து அப்படிலாம் சொல்லாதீங்கன்றது ஏன் கேட்டீங்கன்னா, நீங்க சொன்னீங்கன்னா அந்த பாவம் உங்க மேல வந்துடும். அதனால பழி வாங்குறது யாருக்குரியதுங்க?
கர்த்தருக்குரிய.
ஏங்க கர்த்தருக்குரியதுங்க. காதுள்ளவன் கேட்க கடவன். அல்லேலூயா. நாம என்ன நினைக்கிறோம்? நம்ம கையில எடுக்கிறோம் பழி வாங்குறத, நாம எடுக்கிறோம். ஆனா கர்த்தர் தெளிவா சொல்றாரு, நீ பழி வாங்காத, அதுக்குன்னு நான் இருக்கிறேன். ஒன்னு ஒருத்தன் வந்து அடிக்கிறானா, உன்னை தொடுகிறவனின் கண்ணின் மணியவே தொடுகிறான், உன்னை உள்ளங்கை நான் வரைந்து வைத்திருக்கிறேன். ஓ, நீ என்னுடையவன், என்னுடையவள், நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்.
சபிக்கிறவர்களை சபிப்பேன்.
இப்படிதான் வேதம் சொல்லியிருக்கிறது. எனவே நீங்க என்ன செய்யணும்? பழி வாங்குறது எனக்குரியது. அப்ப நீங்க வந்து நீங்க பழி வாங்கக்கூடாது, தேவனுடைய கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். கவனிக்கிறீங்களா இல்லையா? ஏன் கேட்டா உங்களுக்கு வந்து ஒருத்தன் வந்து ஒரு கெடுதல் செய்து விட்டார் என்று சொன்னால் நீங்க வந்து அந்த கெடுதலுக்கு நீங்க பதில் பேசாதீங்க. கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? என் பிள்ளை மோசே, மோசேவியா நீங்க வந்து எல்லாம் தூஷிக்கிறீங்க, அவனுக்காக நான் வைராக்கியம் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுவாரா? அவருக்கு கோபம் வந்துருது. என் மகனை பார்த்து நீங்களா என்ன கிண்டல் கேலி பண்றீங்களா நீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து சினம் வந்துருது. அவர் வந்து என்ன பண்ணுவாரா? மோசேக்காக யுத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. என்ன அப்படியே ஸ்டாச்சு மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப என்ன நடக்க பாருங்க இன்றைக்கு இதுதான் இந்த தேவனாய் கர்த்தர் சொல்கிறார், பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன். ஆமென்.
ஆமென்.
அடுத்த முக்கியமானது, சத்துரு பசியா இருந்தாலும் அவனுக்கு என்ன பண்ணணுமா? போஜனம் கொடுக்கணுமா? கொடுக்கிறோமா நாம? அல்லேலூயா. எதிரி வந்து பசியில இருக்கான், அவனை கூட்டி தப்பா சாப்பிடுன்னு சொல்லி சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு. என்னையா இது ஏசு அவர் பாட்டு சொல்லிட்டு போயிட்டாரு, இதெல்லாம் வந்து ம் நடக்குமா? கர்த்தர் என்ன சொல்றாரு? நடக்குமா இல்ல உங்களுக்கு விருப்பமா இல்ல உங்களால முடியுமா அதெல்லாம் சொல்லல. Do what I say, நான் சொன்னதை நீ செய். அல்லேலூயா. அதான் அவர் சொல்றாரு. உன்கிட்ட கேட்டுட்டு அவர் எழுதுற ஆவியானவர், உன்னுடைய நன்மைக்காக நான் சொல்றேன் மகனே மகளே, இதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அல்லேலூயா. அதான் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார், உன்னை மீட்டெடுப்பார், உன்னை பாதுகாப்பார், உன்னை விடுதலை ஆக்குவார். உனக்கு நீ போய் என்ன செய்யாத, தீமைக்கு தீமை நீ போய் முட்டிட்டு மோதிட்டு இருக்காத. அல்லேலூயா. எல்லாம் கவனிக்கிறீங்களா? அதான் சொல்ற பாருங்க, நீ வந்து சத்துரு பசியா இருந்தாலும் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தாலும் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதனால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். எப்படி வேதம் சொல்லுது கவனிக்கிறீங்களா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்மளை இப்படி பண்ணிட்டான் பாரு, அவனையும் நான் பாரு, அவனை நான் மூக்கு அறுத்து அவனை நான் வந்து ஏதாச்சும் பண்ணிடுவானாகும், அவன் வெக்கப்பட்டு போயிடுவானாகும், இப்படிலாம் நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இங்க வா, கெடுதல் செஞ்சு போட்டு வாங்கினேன், ஆனா சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. ஆனா கூல்ட்ரிங்க் குடிங்களா? பவோண்டா குடிங்கண்ணே, சாப்பிடுங்க. எல்லாம் கொடுத்து ஆனா நல்லா குளிர பண்ணி அனுப்புனீங்கன்னா நீங்க பவோண்டா சில்லுன்னு கொடுக்கலாம். வேதம் சொல்லுது, அக்கினி தழலை அவன் தலைமையில நீங்க போடுறீங்களா? கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. வெளியே வந்து பாத்தீங்கன்னா சில்லுன்னு இருக்கு பவோண்டோ, ஆனா தலை மேல என்ன போடுறீங்க? அக்கினி தலையில போடுறீங்க. எல்லாம் கவனிக்கிறீங்களா இல்லையா? எல்லாம் ஒரு மாதிரி சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களே. அல்லேலூயா. ஆமென்.
தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படியாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். தீமையை தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. எல்லாம் கவனிக்கிறீங்களா? எல்லாம் சொல்லுங்க, பக்கத்துல உள்ளவங்களை பார்த்து சொல்லுங்க, நீங்கள் தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள்.
வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள்.
கரங்களை தட்டுங்கள். அல்லேலூயா. அவன் வந்து கர்த்தர் வந்து அப்படின்னு சொல்ற, தீமையை நன்மையினால் வெல்லுங்கள். இதை நீங்க வாழ்க்கையில நீங்க என்னைக்காவது செஞ்சு பார்த்திருக்கீங்களா? செய்யுங்க. இதெல்லாம் நீங்க எப்போ என்ன பண்ணுங்க, செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த வசனத்தை வந்து ஏதோ சும்மா எழுதி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த வசனத்தின்படி நீங்கள் வந்து இந்த வசனத்துக்கு நீங்க வந்து கீழ்ப்படிய நீங்க உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க. இதனுடைய அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையிலே வந்து இறங்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன கவனிக்கிறீங்களா? ஆமென்.
ஆமென்.
எல்லாம் உற்சாகமா இருக்கிறீங்களா? அப்படி ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப என்ன நடக்கு? சரி, நீங்க ஏன் நம்ம வந்து தீமைக்கு சரி கட்டணும்னு ஏன் சொல்றோம் தெரியுமா? நல்லா கவனிங்க. என்ன நடக்கு? ஒருத்தன் வாரான், நம்மகிட்ட வந்து ஒரு கெடுதல் செஞ்சிடறான். உடனே நமக்கு என்ன தெரியுமா வருது? என்ன வருது? கோபம் வருது. அல்லேலூயா. என்ன வருது? கோபம் வருது. நல்லா கவனிக்கணும். அதுதான் கோபம் வருது. என்னன்னா அந்த கோபத்தை என்ன சொல்றான்னா, வேதம் என்ன சொல்லுது? ஏன் தீமைக்கு சரி கட்டணும்னா கோபம் உடனே வந்தது, பொத்துட்டு வருது. அந்த இடத்துல பாரு, உண்டு என்ன நாய்க்கிறான் பாருங்க, என்ன பார்த்து இப்படி செஞ்சுட்டே அப்படின்னா. ஆனா அந்த கோபத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? யாக்கோபு நிருபம் ஒன்று இருபதுல எப்படியாக சொல்லுகிறது? யாக்கோபு ஒன்று இருபது என்ன பண்ணுதுங்கிறத வாசிப்போம் பாருங்க. நான் வாசிக்கிறேன். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. எல்லாம் கவனிக்கிறீங்களா? மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே.
தேவனுடைய நடப்பிக்க மாட்டாதே.
மாட்டார்.
அப்ப அடுத்து சொல்ற, ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும்
அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும்
கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு
பாருங்க கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஹல்லேலூயா. அப்ப என்ன நடக்கு? அப்ப அதுல பத்தொன்பதாவது வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? நல்லா கவனிக்கிறோம், கவனிங்க. பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும்
ஆக யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையா பொறுமை பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள்.
கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். போதும். ஹல்லேலூயா. எல்லாம் கவனிக்கிறீங்களா? நல்லா கவனிக்கிறோம்.
பேசுகிறதற்கு பொறுமையா பேசணுமா? கட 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 கடன்னு உடனே பேசிடக்கூடாது. பேசணும்னு சொன்னா நின்று நிதானமா பேசணும். இன்னைக்கு அரசியல் தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய உயர் அதிகாரிகள்லாம் பாத்தீங்கன்னா பேசும்போது நம்மள மாதிரி பாருங்க கட கடன்னு பேசிட மாட்டாங்க. வீட்டுல மம்மி ஒண்ணு சொல்லி முடிக்க முந்தி பாத்தீங்கன்னா பிள்ளைகள் எல்லாம் வந்து கும்மி அடிச்சிடும் இல்லையா? நீ எப்படி இதை சொன்னீங்க மம்மி, அவளை சொன்னீங்களா, நானே தான் செய்யணுமா அப்படிம்பாங்க. ஆனா அங்க நடக்கு பாருங்க, பேசுறதுக்கு என்ன செய்யணுமா? பொறுமையா இருக்கணும். அடுத்தது கேட்கறதுக்கு தீவிரமா இருக்கணும். இன்னைக்கு வந்து சத்திய வசனத்தை போதித்துக் கொண்டிருக்கணும்னு சொன்னா கேட்கறதுக்கு எப்படி இருக்கணும்? தீவிரமாக இருக்க வேண்டும். கோபிக்கிறதுக்கு எப்படி இருக்கணும்? தாமதமா இருக்கணும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம் தெரியுமா? எல்லாமே வயசு வருஷம் என்ன பண்ணிடுறோம்? கோபப்படுறதுக்கு தீவிரமா கோபப்படுறோம். எல்லாம் கவனிக்கிறீங்களா? அதனால சொல்ல, ஏன் இன்னைக்கு வந்து நம்ம எப்படி சொல்றோம்னா, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே. நம்ம ஒரு காரியம் நடக்கு, நமக்கு ஒரு சத்ருவானவன் நமக்கு வந்து ஒரு தீங்கு செய்யறான்னு சொன்னா அந்த நபர் மேல உடனே பண்ற என்ன பண்ண கோபப்பட்டுதோம். கோபப்பட்டுதான் உடனே என்ன பண்ணிடுறோம்? உண்டில ஆக்கிற மாதிரி உடனே நான் தொலைச்சி கட்டுற மாதிரி நீ என்ன இப்படி செஞ்சுட்டியாகும். காரணம் கோபம். இந்த கோபம் வந்து தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. இன்றைக்கு தேவனுடைய நீதியை நடப்பிக்க வேண்டும் என்பதற்காக நானும் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, எல்லாம் கவனிக்கிறீங்களா? அதான் சொல்றாரு, தேவ கோ கோபமானது தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. அல்லேலூயா. அப்ப என்ன செய்யணும்? அவர் சொல்றாரு, நீ கோபம் பண்ணா ஒண்ணு பண்ணுங்க, இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுக்குதான் என்னன்னா ஒரு மருந்து சொல்லுது. அதான் யாக்கோபு இருபத்தி ஒண்ணு என்ன சொல்றாரு? உங்களுடைய உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு இது ரொம்ப ஒரு குதூகலமா இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு இதை ரிசீவ் பண்றீங்க எனக்கு தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ எனக்கு வந்து இன்னைக்கு செய்தி இருக்கிறது தீமைக்கு சரி கட்டுவேன்னு சொல்லாத. அப்ப தீமைக்கு சரி கட்டுவேன்னு ஒருத்தன் சொல்றான்னா எப்படி சொல்றான்? அவன் கோபப்படுகிறான். அப்ப கோபத்தை நீ வந்து என்ன பண்ணணும்? கோபப்படுறதுக்கு தாமதமா இருக்கணும். சரி, இதுல இருந்து நீங்க வெளியே வரணும்னு சொன்னா என்ன செய்யணுமா? உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாயும் இருக்கிற அந்த வசனத்தை சாந்தமா ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. அப்ப நான் நானும் நீங்களும் வசனத்தை சாந்தமா நம்ம என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப வசனத்தை நம்ம ஏற்றுக்கொண்டாதான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும்? கோபப்படாம இருக்க முடியும். கோபப்படாம இருக்கிறனால என்ன பண்ண முடியும்? தீமைக்கு சரி கட்டுவேன்னு நம்ம சொல்லாம இருக்க முடியும். அப்படி இருக்கனால என்ன செய்ய முடியும்? நம்ம வெயிட் பண்ணுவோம். கர்த்தருக்கு காட்டுவோம், எனக்கு அவன் இப்படி பண்ணிட்டான், கர்த்தாவே நீர் பொறுப்பெடுத்துக்கணும். அல்லேலூயா. எல்லாம் கவனிக்கிறீங்களா? அதான் சரி, எனக்கு அவன் இந்த தீங்கு செஞ்சிட்டான், கர்த்தாவே நீர் பொறுப்பெடுத்துக்கணும், அவ்வளவுதான் முடிச்சிரு. அவர் சொல்றாரு, நான் பாத்துக்கிறேன். அப்படி அதுதான் நம்ம செய்யணும். தேவனுடைய கோபாக்கினைக்கு இடம் கொடுங்க. அப்ப என்ன செய்யணுமா? அவருக்கு வந்து இடம் கொடுக்க வேண்டும். அதனாலதான் சொல்றாரு, சாந்தமா ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வசனத்தை சாந்தமா ஏற்றுக்கொள்ளுங்க. ஆனா நீங்க என்ன நடக்கிறது தெரியுமா? நாமெல்லாம் வசனத்தை வந்து ஏற்றுக்கொள்றதுலதான் இன்னைக்கு பிரச்சனையே. நாம என்ன பண்றோம், நமக்கு பிடிச்சமானதெல்லாம் எடுத்துக்கிறோம். ஆனாக்க இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம், தயங்குகிறோம். கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
ஒரு குழந்தை வந்து என்ன பண்ணுது, நல்லா ஜுரம் அடிக்கி அதுக்கு வந்து என்ன பண்ணுது, ஸ்டமக்கெல்லாம் அப்செட் ஆகியிருக்கு, அது ரொம்ப அழுதுட்டு இருக்கு. ஆனா என்ன பண்றாங்க, மருத்துவர் வந்து அதுக்கு வந்து நல்லா மருந்து கொடுக்குறார். அப்படின்னு அந்த டேப்லெட் வந்து அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். அதை கொடுத்தோன்னா அது என்ன பண்ணுது, கசக்குனோம்னா அப்படியே அம்மா வந்து சங்கில வச்சு போட்டி இப்படி கொடுத்தாங்க, அது ஆ அடிக்கு என்ன பண்ணுது, அது கொப்பளிச்சிருது, கீழே சிந்திருது. ஆனா இங்கே அதை பிடிச்சி திருக்கி வச்சு உட்காந்து சங்க திருப்பி போட்டி கொடுக்குறாங்க. அது ஒண்ணு அதுக்கப்புறம் நமக்கு முடிக்கிறது. இப்ப என்ன ஆயிருது, உள்ள மருந்துக்கு போன உடனே என்ன ஆயிருது, கொஞ்ச நேரத்துல வேலை செய்யுது, அது ஜுரம் பறந்து போயுது, ஸ்டமக்கெல்லாம் நல்லா ஆயிருது. அந்த குழந்தைக்கு அவன் தெரிய மாட்டேங்குது, அம்மா வந்து நமக்கு கொடுக்கறது அது கசப்பா இருக்குன்னு நினைக்கி. ஆனா அது அது சரீரத்துக்கு அது நல்லதுன்னு சொல்லி அது தெரிஞ்சனா என்ன செய்யலாம், அது மம்மி அந்த மருந்தை குடிஞ்சிட்டு ஆன்னு கேட்டு அதே வாங்கிக்கணும். இல்லையா, அதே வாங்கிக்கிட்டோம். ஆனா தெரியல, அது என்னமோ கசப்பா இருக்குன்னு எல்லாமே செஞ்சு அதை கொப்பளிக்கு. ஆனா நீங்க அதெல்லாம் நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம், இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நாம வந்து தயங்குறோம். ஆ எப்படிங்க தீமைக்கு சரி கட்டணும் அப்படிங்கிறது, அவன் என்ன என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா, என்ன வார்த்தை பேசுறான் தெரியுமா அப்படிங்கிறோம். அது என்ன வார்த்தையும் பேசிட்டு போட்டுங்க, தீமையை நன்மையினாலே வெல்லு.
ஆமென்.
தீமைய எனக்கு அவன் அவ்வளவு பெரிய கெடுதல் செஞ்சுட்டான், பரவாயில்லப்பா நல்லா இரு, அவ்வளவுதான்.
நன்மை.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன்னு சொன்னீங்கன்னா கர்த்தர் வந்து அங்க சந்திப்பா, அந்த நபரை சந்திப்பா. உங்களுக்கு கெடுதல் செய்யறானா, உங்களுக்கு கெடுதல் பேசுறானா, அவனை கர்த்தர் சந்திப்பா. ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
எல்லாம் கையை வச்சு சொல்லுங்க, எனக்கு தீங்கு செய்கிறவனை
ஹல்லேலூயா. எனக்கு தீங்கு
செய்கிறவனை செய்கிறவர்களை கர்த்தர் சந்திப்பார்.
செய்கிறவளை கர்த்தர் சந்திப்பா. கரங்களை தட்டுவோம். அதான் சரி. ஏன்னு கேட்டீங்கன்னா கர்த்தர் சந்திப்பா. ஆமென். அப்ப என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, சுகவீனமான குழந்தை மருந்தை சாப்பிட்டால் எல்லாம் சரியாகி விடுவது போல அந்த வசனத்தை உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் ஆத்மாவை ரட்சிக்க வல்லதாயும் இருக்கிற அந்த திரு வசனத்தை சாந்தமாய் நானும் நீங்களும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது கோபிக்கிறதுக்கு தாமதமாய் இருங்க. மோசே கவனிக்கிறீங்களா? இந்த வசனம் உள்ள போயிட்டுன்னு வைங்களேன், உள்ள போயிட்டுன்னு வைங்க, வசனம் உள்ள போகணும் உள்ளத்துல. அது உதட்டுல தான் இருக்கு. அநேகருக்கு வசனம் எங்க இருக்கு? உதட்டுல இருக்கு. பிபிஎஸ்ல போய் நாங்க போய் நாங்க போய் பிபிஎஸ் நாங்க எல்லாம் கொண்டாடுறோம், எல்லாம் கொண்டாடுறாங்க, வசனம்லாம் பயிற்சி வைக்கிறாங்க, கத்துக் கொடுக்குறாங்க. ஆனா வசனம் வந்து அது உதட்டுல இருந்து உதட்டுலயே போகுது. அது எங்க இருக்கணும்? இங்க இருந்து உள்ள.